வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் வடிவியலில் பயிற்சி 4.3ல் 7வது சம் பார்க்க போகிறோம். முக்கோணம் PQRஇல் அடிப்பக்கம் QRக்கு செங்குத்தாக உள்ள PS ஆனது, அதாவது படத்தை பாருங்கள், அப்படியே QRக்கு செங்குத்தாக உள்ள PS ஆனது QRஐ எஸ்ஸில் சந்திக்கிறது. அதனால் எஸ்ஸில் சந்திக்கிறது, எஸ்ன்னு போட்டாச்சு. மேலும் QS is equal to 3SR எனில் கணக்கு பாருங்கள், 2 P square equal to 2 PR square plus QR square என நிரூபகன்னு கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டவை என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்கள். QS equal to 3SR. நிரூபிக்க வேண்டியது என்ன கொடுத்துருந்தாங்களோ அதை எடுத்து எழுதியாச்சு. 2 PQ square equal 2 PR square plus QR square. Okay, first இந்த கொடுத்துருக்காங்களா கொடுக்கப்பட்டவை அதை எழுதிக்கிட்டேன் பாருங்கள். வாங்க பார்ப்போம். QS is equal to 3SR. Okay, QS is equal to 3 அப்படியே வச்சுங்க. SR வேணும்னா என்ன பண்ணலான்னு பாருங்கள், படத்தை பாருங்கள். SR வேணும்னா எதுலேருந்து எதை கழிக்கணும்? QRலேருந்து QSஐ கழிக்கணும். ஓகேவா? QRலேருந்து QSஐ கழிச்சா SR கிடச்சிரும். அதுதான் எழுதியிருக்காங்க பாருங்கள். அப்போ இதை பெருக்குங்க, 3 into QR minus 3 into QS. Okay, இங்கே மைனஸ் 3 QS இந்த சைடு வரும்போது எப்படி வந்துடும்? Plus 3 QS equal to 3 QR. இது ரெண்டுத்தையும் கூட்டினா 4 QS equal to 3 into QR. QS அப்படியே இருக்குது, 3 QR இங்கே பெருக்கல் உள்ளது எப்படி வந்துடுச்சு? வகுத்தல்ல வந்துடுச்சு. ஓகே, இந்த ட்ரையாங்கிள் எடுத்தாச்சு பாருங்கள், PSQ எடுத்தாச்சு. பித்தாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். அதில் வந்து கர்ணத்தை பாருங்கள், PQ ஸ்கொயரா, அடுத்தது QS square plus PS square. Okay, QSக்கு மேலே என்ன கண்டுபிடிச்சோம்? 3 QR by 4 the whole square plus PS square. மும்மூணு ஒம்பது QR square, நன்னாங்கு 16 plus PS square. Okay, PS square அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ப்ளஸில் உள்ள இந்த சைடு எப்படி போகும்? மைனஸ் 9 QR square by 16. இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுங்க. திருப்பி கொடுக்கப்பட்டவையில் கொடுத்துருந்தாங்களாமா அதே திருப்பி எடுத்து எழுதிங்க. QS equal to 3SR. போன தடவை எழுதினாலும் அந்த சைடு அதே மாதிரி எடுத்து எழுதியாச்சு. QS கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 3SR அப்படியே வச்சாச்சு. QS இங்கே படத்துக்கு வாங்க பார்ப்போம். QS வேணும்னா நான் என்ன பண்ணணும்? QRலேருந்து SRஐ கழிக்கணும். ஓகேவா? அதுதான் எடுத்து எழுதியிருக்கோம். QRலேருந்து SRஐ கழிக்க போகிறோம். அப்போ இங்கே 3SR இருக்குது, மைனஸ் SR இங்கே எப்படி வந்துருச்சு? Plus SR. மூணையும் ஒன்றையும் கூட்டினா 4 SR. அப்போ SRஐ மட்டும் வச்சுங்க. QR பெருக்கல் எப்படி வந்துருச்சு? வகுத்தலாம் வந்துருச்சு. பாக்ஸ் போட்டு வச்சுங்க. அடுத்து இந்த சைடு உள்ள ட்ரையாங்கிள் எடுத்தாச்சு. பெரிய ட்ரையாங்கிள்லேருந்து எடுத்திருக்கோம் PSR.
இது வந்து 90 டிகிரி ஆப்போசிட்டில் உள்ளது கர்ணம், பக்கம் பக்கம். பித்தாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் பக்கம் ஸ்கொயர். இதுக்கு என்ன இருக்குது? PR square equal to பக்கம் square PS square plus SR square. PR square அப்படியே வச்சுங்க, பிஎஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுங்க, ப்ளஸ் எஸ்ஆர் என்ன கண்டுபிடிச்சோம் மேலே? QR by 4 the whole square. இது கியூஆர் ஸ்கொயர் அப்படியே போட்டாச்சு, நன்னாங்கு 16ன்னு போட்டாச்சு. ஓகே, பிஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்குது. இந்த சைடு உள்ள ப்ளஸ் எப்படி வந்துச்சு? இந்த side minus QR square by 16. இங்கேயும் பிஎஸ் ஸ்கொயர் இருக்குது. அந்த ஒன்றாவது ஈக்குவேஷன்லேயும் பிஎஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சோமா? இங்கேயும் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பிஎஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சோம். இது ரெண்டுன்னு வச்சுங்க. இப்போ ஒன்றாவது ஈக்குவேஷனும் பிஎஸ் ஸ்கொயர் தான், ரெண்டாவது ஈக்குவேஷனும் பிஎஸ் ஸ்கொயர் தான். அதனால ரெண்டுத்தையும் சமப்படுத்த போகிறோம். ஒன்றாவது ஈக்குவேஷனில் பிஎஸ் ஸ்கொயர் ஆன்சர், ரெண்டாவதுல உள்ளதை பிஎஸ் ஸ்கொயரோட ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. இங்கே பிக்யூ ஸ்கொயர் மட்டும் எழுதிக்கிட்டோம். சமக்குறி PR square minus 1 QR square by 16 minus இந்த சைடு எப்படி வந்துருச்சு? ப்ளஸ் 9 கியூஆர் ஸ்கொயர் பை 16. ரெண்டுத்துலேயும் பகுதி சமமாக இருக்கா? பகுதி சமமாக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்? கூட்டலாம், கழிக்கலாம், எது பெரியது எது சிறியதுன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போ பை 16. இப்போ 9 கியூஆர் ஸ்கொயர்லேருந்து 1 கியூஆர் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா எத்தனை வரைக்கும்? 8 கியூஆர் ஸ்கொயர். அப்போ ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு 16. அப்போ கியூஆர் ஸ்கொயர் பை 2. ஓகே, இப்போ கலப்பு பின்ன தகா பின்னம் மாற்றும் போது பெருக்குவோம்ல, அதை மாதிரி 2 PR square plus QR square by 2. இந்த சைடு வகுத்தலில் உள்ளது இந்த சைடு எப்படி வந்துடும்? பெருக்கல் வந்துடும். 2 PQ square equal 2 PR square plus QR square என நிரூபிக்கப்பட்டது. இதை நிரூபிச்சாச்சுமா. இந்த கணக்குக்கு 5 மார்க். Thank you students.